இப்போ ஒரு நெல்லையில் வந்து வெள்ளம் போயிட்டு இருக்கு. அதில் வீடு இடிஞ்சு மக்களெல்லாம் வெள்ளத்தை கட்டி விவசாயம் பார்த்தவன் தமிழன். நமக்கு மட்டும்தான் தெரியும், நம்ம ஆட்சி முறைகள் நமக்கு மட்டும்தான் தெரியும். நீ ஒரு தெலுங்கனை கூப்பிட்டு வச்சு ஆட்சி, அவனுக்கு ஒன்றுமே தெரியாதுடா. மாதம் மழை, ஆடி மாதம் காற்று, பங்குனி மாதம் திரும்பி வெயில், இடையில மார்கழி பனி, கார்த்திகை காப்பை, ஐப்பசி மாதம் அடமழை. எப்படி இருந்துச்சு இந்த 25 வருஷத்துக்கு முன்னாடி? இப்படி இருந்துக்கிட்டு இருந்தது. இன்னைக்கு ஏன் திடீர்னு மாற்றங்கள் அடையுது? என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறத யோசி. நீ நினைக்கிற மாரி இந்த அவன் சொல்லிக்கிட்டு இருப்பான், ஒரு டாக்டருக்குன்னு ஒருத்தன், அவன் என்னமோ உலகத்துலேயே அவன் தான் மருத்துவம் மாரி அவன் பேசிக்கிட்டு இருப்பான், நாத்திகம் பேசிக்கிட்டு இருக்கிற நம்ம பஞ்சபூதங்களை கண்டு பயந்தான், அதனால் கும்பிட்டான் நக்கனான் அப்படின்ட்டு இவன் இஷ்டத்துக்கு ஒரு கதை வாயில் வந்ததெல்லாம் எடுத்துக்கிட்டு இருப்பான். அன்னைக்கு பஞ்சபூதங்கள் கட்டி ஆண்டாங்க, அந்த பஞ்சபூதங்கள் கட்டுப்பட்டுச்சு, அந்த இயற்கை வந்து கட்டுப்பட்டுச்சு. இன்னைக்கு ஏன் கட்டுப்பட மாட்டேங்குது? அப்போ அந்த நூல்கள் நெறிமுறைகளை எப்படி வகுத்து கொடுத்தாங்க? வாழ்வியல் நெறி, பால்வழி அண்டம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் நினைக்கிற மாரி சும்மா ஏனாந்தானான்னு இயங்குறது கிடையாது. அது ஒரு அறவியல் சார்ந்து இயங்குது. அந்த அறம் சார்ந்து தான் அந்த இயற்கை வழிபாட்டு முறைகளோட நம்ம முன்னோர்கள் வந்து வாழ்வியல் நெறிமுறைகளை வகுத்து கொடுத்தாங்க. இதெல்லாம் மிஷினரி மிஷினரின்ட்டு போய் நாசம் பண்ணிட்டு ஒரு விஷயங்கள் இருக்குமா? உலகத்தில் வந்து பல நூல்கள் வந்து கட்டி போடப்பட்டிருக்கு. அதில் மிஷினரிங்கிறது ஒன்று, மிஷினரிங்கிறது ஒன்று. நமக்கு வந்து அது பெருசாக தெரியாது. நம்ம முன்னோர்கள் நம்ம, ஏன்னா அவங்களுக்கு அது தெரியும், அது எப்படி கட்டி போடப்பட்டிருக்குங்கிறது தெரியும். அவங்கள்ட்டே அதை வந்து கதை சொல்லியிருக்கான். அவங்கள்ட்டே எந்திரவியல் கோட்பாடு அளவு தான் அது இருக்குது. எந்திரவியல் அதை எதுக்கு பயன்படுத்தணுமோ அதுக்கு மட்டும் தான் பயன்படுத்தும். அதையே எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு இருக்க முடியாது. உணர்வு சார்ந்ததுங்கிறது வேறு, எந்திரம்ங்கிறது வந்து வேறு. எந்திரத்துக்கு வந்து உணர்வு கிடையாது. அதை நீ என்ன ப்ரோக்ராமிங் பண்ணிக்கிற அது சும்மா கூட்டிங்கன்னு அர்த்தம். உணர்வுங்கிறது இயற்கைக்கு நமக்கு சம்பந்தம் கிடையாது. அதுக்கு தான் அறத்துப்பால் அப்படிங்கிறது வகுத்தது. இது ஒரு பணம் வந்து மிதந்துருக்கிறது. சோழர்கள் ஆட்சிகளை எடுத்து பாருங்கள், முன்னோர்கள் ஆட்சி எப்படி அவங்க பண்ணியிருக்காங்கிறது பாருங்கள். அந்த இயற்கையெல்லாம் அவங்களுக்கு கட்டுப்பட்டு அந்த பொன் விளையிற பூமியாகவே இருந்துச்சு. அவ்வளோ செழிப்புற்ற நாடாக இருந்துச்சு. இன்னைக்கு ஏன் இப்படி போகுது?
எந்த மனிதன் வந்து இங்கே அறம் சார்ந்து இருக்கான்? அறம் சார்ந்து பேசினாலும் இங்கே யாராவது பிடிக்க மாட்டேங்குது. இங்கே நினைக்கிற மாதிரி இயற்கையோட இயக்கம் வந்து அறம் சார்ந்து இருக்குது, அறமற்றது கிடையாது. அதனால தான் உங்களால் வந்து இயற்கையோடு இயந்து வாழ முடியல. இயற்கையோட இயந்து வாழ்ந்தோம்னா அந்த இயற்கை வந்து நம்ம கட்டுப்பட்டுச்சு இல்லை. அட்டமாசித்துங்கிறது எவ்வளோ விஷயங்கள்லாம் வச்சு கட்டுப்பட்டு வாழ்ந்தாங்க. அதுக்கு இயற்கை அந்த நெறிகள் சார்ந்து கட்டுப்பட்டுச்சு. இன்னைக்கு ஏன் இது பண்ண முடியும்? ஆட்சி வந்து தப்பானவங்க கையில் இருக்குது, அவ்வளோதான். இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் கிடையாது. ஆட்சி வந்து தவறானவங்க கையில் மாட்டிக்கிச்சு. இதுக்கு மேலே நம்ம பேசி என்ன பண்ணுறதுங்கிறது அதாவது மாற்றி அமைக்கிறதுக்கு உண்டான வழிகளை பாருங்கள். மிஷினரின்ட்டு வெறும் மிஷினரி சார்ந்தே போகாதீங்க. அதை வந்து நான் சொல்கிறேன், எந்திரம் அப்படிங்கிறத மையப்படுத்தி வாழ்வியல் கிடையாது. வாழ்வியலுங்கிறது ஒழுக்கம், அறநெறிகளை மையப்படுத்தி இருக்கு. டெல்லாஸ்கோப்பு பார்க்குறவன், ராக்கெட்டு விட்றவன், இவெல்லாம் அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அப்படி சித்தரிக்கிறான். அதுதான் அறிவாளின்ட்டு. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிர் முதல் ஆறறிவு ஓரறிவு எல்லா உயிரினங்களும் அறிவு சார்ந்து தான் இயங்குது. அடுத்தவங்களை கேலி பண்ணுறது, கிண்டல் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுறவங்களாம் யார்? இந்த பட்டதாரி படிச்சுட்டாங்கிறாங்களே, இந்த டாக்டரு, இந்த நாத்திகம் பேசி, இவங்க தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கலியுடைய முரடர்கள் அகமுடைய மனிதர்களை ஆதிக்கம் செலுத்தும் காலம். அறியாமையா என்ன பண்ணுறது? பெரிய மக்களை போய் எதிர்த்து பேசிக்க முடியாது. அறம் கொடுத்த சான்றோன். இன்னைக்கு இப்படி நடக்குதுன்னா இப்போ யார் என்ன பண்ணுறாங்க? அடிச்சுக்கிட்டு ஓடிக்கிட்டு போயிடலாம். வெள்ளத்தை கட்டி விவசாயம் பார்த்ததுனால அதை சொல்கிறதுனே தெரியல. இயற்கை நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா இப்போ ஊழி தாண்டவம் அப்படிம்பாங்க. இதெல்லாம் ஊழி தாண்டவம் அப்படிம்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. மிஷினரி இல்லை, யாராலுமே ஒன்றும் பண்ண முடியாது. வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க, வேடிக்கை தான் பார்த்துக்கணும். அறம் சார்ந்து வாழும்போது அந்த இயற்கை வந்து நமக்கு நன்மை புரியுது. அதனால தான் சோழன் ஆட்சி வந்து பொற்கால ஆட்சி அப்படிங்கிறோம். பாசிகளை வச்சு ஆட்சி செஞ்சிருக்காரா? வளகலை தென்கலைன்னு வச்சு ஆட்சி செஞ்சாரா? எவ்வளோ அழகான ஆட்சி முறைகள் அது. அந்த தெய்வீக பண்பாடை எங்கே விட்டீங்க? நாத்திகம் நம்ம நாட்டுக்கு உதவாது. நாத்திகம் தமிழர்களுக்கு உதவாது. தமிழர் பண்புல நாத்திகம் கிடையாது. நம்மளோடது வந்து தெய்வீக பண்பாடு. அதனால தான் அந்த இயற்கை வந்து நமக்கு நிறையா விஷயங்கள் கற்றுக் கொடுக்கும். இன்றைக்கி அந்த தெய்வீக பண்பாட்டை வந்து விட்டுட்டோம். தெய்வீக பண்பாட்டை விட்டுட்டோம். தெய்வம்னா அணுவெளி கோட்பாட்டை விட்டுட்டு இருக்காங்க.
இதெல்லாம் வந்து நீங்கள் உங்களோட வயசுலேயே பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பருவநிலை எப்போ மாறி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கடந்து வந்த வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னாலே தெரியும். இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சா? இல்லை. ஒரு 25 வருஷம் முன்னாடி கரெக்டாக ஆடி மாதம் ஆனதுன்னா காற்றடிக்கும். இந்த பருவநிலை ஐவகை பருவநிலை இங்கே மட்டும்தான் இருந்துச்சு. நீங்கள் உலகத்தில் வேறு எங்கேயுமே இந்த பருவநிலையை பார்க்க முடியாது. ஏன்னா அப்படி வகுத்து கொடுத்தாங்க. அந்த நெறிக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம். கிறிஸ்துமஸ் ஆடி 18 விட்டுட்டு கிறிஸ்துமஸ் விட்டாங்க. நம்ம நிலத்துக்கு உண்டான தன்மைகள் படி தான் நம்ம வாழ முடியும். அதெல்லாம் வந்து அவனுடைய நிலத்துக்கு உண்டான தன்மை, அந்த விஷயங்கள் அது வந்து வேறு. நீ வந்து ஒவ்வொரு 7 கண்டம் 7 கடல் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கே வந்து தர்ம நெறிகள் நிலை.